என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வெள்ளிக்கிழமை ஒரு எளிமையான பரிகாரம் சொன்னோம். அதாவது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுடைய ஓரையில் இரவு 8ல இருந்து 9 மணிக்குள்ளாக உங்களுடைய இல்லத்தில் விளக்கேற்றி வச்சு, அதாவது பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு, அந்த விளக்குக்கு நம்ம சில விதிமுறை கொடுத்துருக்கோம். தாமரத்தண்டு திரி அகல்ல கூட ஏற்றலாம், இல்லை காமாட்சி விளக்கு இருந்தாலும் பரவாயில்லை. தாமரத்தண்டு திரி இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதே போல நெய், நல்ல சுத்தமான சாப்பிடக்கூடிய நெய், பசு நெய். இரவு 8ல இருந்து 9 சுக்கிரன் ஓரை. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 23/5/2025 வெள்ளிக்கிழமை வருது, தவற விடாதீங்க. இந்த நாளில் வாரம் வாரம் இதை கடமையாகவே நினைச்சு இதை பண்ணுங்க. கண்டிப்பா இந்த பூஜை, நீங்க செய்யக்கூடிய இந்த பூஜை மிகப்பெரிய ஒரு சக்தியாக மாறும். இந்த தாமரத்தண்டு திரியும் நெய்யும் சேர்ந்து உங்க வீட்டில் அந்த 8 to 9 சுக்கிரன் ஓரையில எரியும் போது, அந்த விளக்கு பிரகாசமா எரியும் போது அந்த குடும்பத்துல வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைகளுடைய கல்வி, நல்ல தூக்கம், அந்த வீட்டில் ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இயங்கும். சுக்கிரன் தாங்க சந்தோஷத்துக்கு உடையவர். உங்க வீட்டுல நல்ல சந்தோஷமாக எல்லோரும் இருப்பீர்கள், நோய் இல்லாம. அதே போல செல்வம் சேரும். நம்ம சம்பாதிக்கிற பணம் விரயமாச்சுன்னா கஷ்டமா இருக்கும் இல்லையா? அப்ப நம்ம சம்பாதிக்கிற பணம் ஒரு நல்ல விஷயத்துக்காக சேமிச்சு ஏதேனும் ஒரு நல்ல பொருள் வாங்கணும், ஒரு தங்கம் வாங்கணும், ஏதாவது ஒரு நல்ல பொருள் வாங்கணும். அப்படி வாங்கும்போது சந்தோஷப்படும். அப்படிதான் இந்த விளக்கு ஏற்றி வரும்போது வரும்போது ஒவ்வொரு வாரமும், இத்தனை வாரம்னு இல்லைங்க, மறுவாரம் என்ன பண்ணுங்க, அந்த விளக்கை நல்லா தொடச்சிட்டு திருப்பி அதே மாதிரி நெய் ஊற்றி தாமரத்தண்டு திரி, மறந்துடக்கூடாது, தாமரத்தண்டு திரி வாங்கி தான் விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு வடக்கு திசை நோக்கியும் இருக்கலாம், கிழக்கு திசை நோக்கியும் எரியலாம். இந்த ரெண்டு திசை நோக்கி எரியலாம். நீங்க அந்த தீபத்தை பார்த்து, அந்த ஜோதியை பார்த்து உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லுங்க, உங்களுடைய குறைகளை சொல்லுங்க. ஒவ்வொரு வாரமும் சொல்ல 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 ஏதேனும் ஒரு வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். அந்த வீட்டில் ஒரு நல்ல வைப்ரேஷன் நீங்கள் காண முடியும். நமக்கு இந்த ஜோதிடம் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா காலையில் 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே பதிவு பண்ணிக்கிறேங்க. மற்ற நேரங்களில் ஃபோன் பண்ண வேணாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தர்றேன். அதுக்கு நீங்கள் உங்களுடைய பேர், டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த நேரம், ஏஎம் பிறந்த ஊர் அனுப்பிடுங்க. ஜிபே நம்பர் கொடுக்குறேன். அதுக்கு ஒரு ஜாதகத்துக்கு ஏற்கனவே சொன்னது போல் 500 ரூபா தான். அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதோட வாட்ஸ்அப்பில் சேர்த்து அனுப்பிடு. நம்ம பார்க்கக்கூடிய நேரம் 11 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் தான். ஒரு நாளைக்கு 6 ஜாதகம் தான் பார்க்கப்படும். ஏன்னா தெளிவாக விளக்கம் கொடுக்கணும் இல்லையா? அதனால் மற்ற நேரங்களில் ஃபோன் பண்ண வேணாம். நீங்கள் ஏதாவது டவுட்டு கேட்கணும் அப்படின்னா சில நேரம் உங்களுக்காக ஒதுக்குவேன்.